பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா dear வந்து நமக்கு எட்டு மணி ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு கொடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பதினேழு, இது வந்து ஆறு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதில் வந்து நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஆனால் அதை விட நமக்கு எட்டு மணி ஷோவில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு ஃபுல்லாகவே கிடச்சிது. யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் நீங்கள் பாருங்கள். நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து எட்டு மணிக்கு கொடுத்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நமக்கு அப்படியே எக்ஸாக்டாக வருங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு கிடச்சது ஒரு நல்ல வின்னிங். தொலை ஏதாவது ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர், பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர், சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் அப்படியே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஃபுல் டிஜிட் நம்ம கொடுத்துருக்கோம். யாருமே கொடுக்கல. நம்ம பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது நேத்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் வந்துருச்சு, ஒரு நல்ல வின்னிங். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்சது எண்பத்தி அஞ்சு. அதே மாதிரி எட்நூற்றி பத்தொம்போதுங்கிற நம்பர் கிடச்சது. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண வரோம், இந்த ட்ரா கொண்டு வரோம். இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ஆறு மணி ஷோ. சரிங்களா? டியரோடைய ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்க, இதில் என்ன மாதிரி நம்பருங்க நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபது. அதே மாதிரி நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னோம், ஒன்பது நம்பர் தாங்க அதிகமான பெண்டிங் இருக்குது, கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு சொல்லி தான் கொடுத்தோம். அதுதான் வந்துச்சு. நேற்று யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், அது கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து எட் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு. அதுக்கு அடுத்த போர்டு நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் நமக்கு ரெண்டு தான். அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து ஆறு. அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் முப்பத்தி ஒன்பது, சி போர்டில் பதினாலு. அதுக்கப்புறம் ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, டவுட்லேயும் இருக்குது இதுதான் வரப்போகுது அப்படின்னு. பட் அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா மட்டும் நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்கணும்னா எட்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டுக்கு ஆறுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ் தான்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கு வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து எட்டாம் நம்பருக்கு வந்து ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்டம் ஆடுவாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நமக்கு இங்கே மிஸ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படியே பார்த்தாலும் நமக்கு ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு அதாவது எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு ஒன்றுங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன பாருங்கள். நேற்று எப்படி நம்ம என்ன சொன்னோம், எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தாங்க வருது, வேறு எதுவும் வராதுங்க. நம்ம யாரும் எட்டு மணி ரிசல்ட்டில் சொன்ன முடியாது, அது மாதிரி வந்துச்சு, ஃபுல்லாகவே வந்துடுச்சு. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது மாதிரி இதுலேயும் வந்து விழுந்தால் நமக்கு சும்மா சாதாரண சொல்கிறீங்க, மூணு நம்பர் சேர்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி விழுந்துச்சுன்னா எவ்வளோ பத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக கிடைக்குமா? அதுதான் சொன்னேன் நான். அதனால தான் இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம அழுத்தி அழுத்தி சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆறு அஞ்சு, சரிங்களா? ஆறு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு, அது உள்ள தான் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர். அதாவது ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஏ ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், அதே மெத்தேடு தான். அதே மாதிரி இங்கே இன்னொன்று ரெண்டாம் நம்பர் ஒன்றுக்கு ரெண்டு ஏழுக்கு மூணு புரிகிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு வருது. பட் இருந்தாலும் நமக்கு ஆறு ஏழு அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு அதுவும் நமக்கு ரம்மி நம்பர் மாதிரி தான் இருக்குது, இதுவும் ரம்மி நம்பர் மாதிரி தான் இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் இந்த நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ஒன்று ஒன்பது ரெண்டு ஒரே மாதிரி சேம், அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர். அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு, ரெண்டு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் இல்லையா? பட் அதுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இதுக்குள்ளே தான் நமக்கு எப்படி இருந்தாலும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன தொள்ளாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது ப்ளஸ் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி இருபத்தி மூணு இதுக்குள்ளே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே வரும், அது வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் அதே மாதிரி இப்படி தான் வரணும். இதில் வந்து இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எனக்கு மூணாம் நம்பர் மட்டும் டவுட், இதுக்குள்ளே வந்து விழுந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க அது எப்படி மெயினாக பார்த்தலாம். அறுபத்தி நாலு முந்நூற்றி பதினஞ்சு. சரியா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நேற்று எட்டு மணிக்கு அடித்தது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம எட்டு மணி ஷோ கொண்டு வரோம். இதில் இன்னும் கூட கொஞ்சம் மே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட எட்நூற்றி பத்தொம்போது.
சரிங்களா? இதையும் நம்ம கொஞ்சம் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணணும். ஏன்னா இதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகிறதுனால தான் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படிங்க நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கும் அதே மாதிரி எட்நூற்றி பத்தொம்போது இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்பர் அப்படியே அப்படியே எப்படி மேட்ச் ஆகுது, இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகளில் ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு வருது. எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ஆக்சுவலாக ஒன்பதுக்கு ரெண்டுன்னு வரணும். அப்படியே அந்த எட்டுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இதில் வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்டதில் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு ரெண்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அடிப்படை பேசிக்கில் வரக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்படி வந்துச்சுன்னா இது மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராகவும் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான சாய்ஸ் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வரணும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒன்றா இப்போ வந்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் அதே தான், எட்டுக்கு மூணு, அதே மாதிரி ஒன்றுக்கு மூணு, இந்த ரெண்டு நம்பருமே மறுபடியும் இங்கே மேட்ச் ஆகுது. தெரியுதுங்களா? எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி தான் இங்கேயும் எட்டுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், எட்டுக்கு ஆறுங்கிறதும் பேசிக்காகவே ஸ்ட்ராங் ஆகும். அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதுக்குள்ளே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு யாராக்கா கணக்கு இப்படி வருது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரி, அட் சேம் டைம் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட். ஏன் நாலாம் நம்பர் வருது ஒய் அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் பேசிக்காக கவர் ஆகும். பட் அந்த மாதிரி கவர் ஆச்சுனாக்கா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு. சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி நாலு சாரி இரநூத்தி அறுபத்தி நாலு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் ப்ளஸ் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால நம்ம இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு எடுத்துக்கலாம், இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர், ரெண்டு நம்பருமே பெரிய நம்பர், ரெண்டை விட பெரிய நம்பர் இல்லையா? அப்போ ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர் இல்லையா? இப்போ சி சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அடிப்படையில் பேசிக்கில் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டு, அந்த ரெண்டு நம்பர் வருது. அதே மாதிரி எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் பேசிக்காக ஒன்பதுக்கு ரெண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு அஞ்சு அப்படிங்கிற அந்த கணக்கு வருது. சரிங்களா? செம்மையாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நமக்கு ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் வருது. அந்த நம்ம நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து ஆடக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக் ஆறு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.